விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்து விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியானது வானவேடிக்கையுடன் நடைபெறும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.